ஊர் இதுதான் எங்கள் ஊர் தோமையார் மலைக்கு வந்திருக்கோம். ஊருக்கு வந்துட்டு சர்ச்சுக்கு வந்துடலாமே அப்படின்னு சொல்லி சர்ச்சுக்கு வந்திருக்கோம். ஊருக்குள்ளே ஒரு தோமையார் மலை இருக்குது. இப்போ இது புதுசாக வச்சுருக்காங்க, ஆண்டவர் ஜீசஸ். சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு பார்த்து, நான் நாலு வருஷம் அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. இப்போ தான் ஃபஸ்ட்டு திரும்ப ஊருக்கு வந்திருக்கோம். மலை பூரா எங்கள் ஊர் மேலே மலைக்கு போகும்போது கன்னியாகுமரியே தெரியும். மேலே மலையில் போய் பார்க்கும்போது மலையாக இருக்கும். எங்கள் ஊருக்குள்ளே இருந்து இங்கே மலைக்கு வர்றதுக்கு இந்த ரோடு ரொம்ப அழ அழகாக போட்டிருக்காங்க. அங்கேருந்தே அந்த பதினாலு ஸ்டேஷன் உண்டு. நம்ம ஆண்டவரை கூட்டிகிட்டு வந்தது, அடித்தது, பிலாத்தோட ஒப்படைச்சது, அப்படி பதினாலு ஸ்டேஷனும். ஊருக்குள்ளே ஒரு ஜார்ஜியார் மலை இருக்கும். ஜார்ஜியார் கோயில் மலைன்னு சொல்லிட்டேன். ஜார்ஜியார் சர்ச்சு தான் எங்களோட எங்களோட திருமூல நகர். அழகப்பபுரத்துலேருந்து உள்ளே வரணும். அடுத்தது அங்கேருந்து வந்து இந்த ஈஸ்டர் டைமுக்கு முன்னே நமக்கு உபவாச நாட்கள் இருக்கும் இல்லையா, அந்த நேரம் அங்கேருந்து தான் ஜோமாலை சொல்லிட்டு வருவோம். இது பதினாலாவது ஸ்டேஷன். ஊருக்குள்ளே இந்த ஜார்ஜியார் கோயிலேருந்து இங்கே வர வரும்போது தோமையார் மலையில் வந்து முடியும். இது பதினாலாவது ஸ்டேஷன். முன்னெல்லாம் இதெல்லாம் ஒன்றுமே வைக்கலை, சும்மா இது கூடு மட்டும் வச்சு ஆண்டவரை வச்சுருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து ரொம்ப இதெல்லாம் கட்டியிருக்காங்க. இதுதான் தோமையார் மலையோட கொடிக்கம்பம். இதில் தான் கொடி ஏற்றுவாங்க. அது வந்து யாராவது நேர்ச்சையெல்லாம் போட்டிருந்தாகி வந்து இங்கே சாப்பாடு இந்த அந்த இதில் சாப்பாடு போடுவாங்க. உள்ளே வந்து என்ன சொல்லுவாங்க, அது உள்ளே வந்து ரூம் இருக்குது. இந்த அசனம் கொடுப்பாங்கல்ல அந்த இடம். வேறு இது ஃபஸ்ட்டு இதெல்லாம் கட்டி வச்சுருந்தாங்க. கொஞ்சம் பார்க்க நல்லா இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும் எங்கள் ஊர். வந்தாகி இங்கே வெள்ளிக்கிழமை எல்லாம் மாசு இருக்கும், ஈவினிங் மூச்சுவாங்க. அதுக்குள்ளே காட்டு நெல்லிக்காய் பூரா, காட்டு நெல்லி மரம், வேப்ப மரம் எல்லாம் பூரா பாருங்க. படி ரொம்ப உண்டு மேலே ஏறது வரைக்கும். இப்போ அந்த இடம்லாம் ரொம்ப அழகாக கட்டி வச்சுருக்காங்க. வந்து அதில் மாசு நடக்கும் அந்த இடத்துல. நாங்கள் எல்லாம் இங்கே சர்ச்சில் மாசு நடக்கும்போது லைவில் யூடியூப்பில் போடுவாங்க, அதை தான் பார்க்குறது. இப்போ இதெல்லாம் நல்லா கட்டியிருக்காங்க. உட்காரதுக்கு இடம். புளி காட்டு நெல்லிக்காய் கசப்பு சின்ன குட்டி தான் இருக்குது. அப்புறம் இங்கே வந்து இதில் ஒரு குகை இருக்கும். நான் இந்த குகை தான்.
போதான் அதில் வந்து ஆண்டவரை அடக்கம் பண்ணி கொண்டு வரல. ஆண்டவரை அடக்கம் பண்ணுன பேக்கில் இருக்கமான வேண்டாம், தேவையில்லை. இங்கே கொண்டு வரல, கீழே வீட்டில் வச்சுருக்கேன். ஐயா காட்டு நெல்லிக்காய். இங்கே வந்து இப்போ இங்கே போட்டா எல்லாம் கொண்டு சும்மா வீட்டில் இருக்கிறத வைப்பாங்க போல். இது வந்து இயேசுவை அடக்கம் பண்ணுற மாதிரி இங்கே இதில் குகை வச்சுருக்காங்க. இந்த இயேசு படுக்க போட்டிருக்காங்க. அதுக்குள்ளே வரதுக்குள்ளே மூச்சு வாங்கிட்டு மிளகர்த்தி. இப்போ இதெல்லாம் சும்மா முதல்ல இது ஒன்றும் இருக்காது. பைபிள் வச்சுருக்காங்க வாசிக்கிறதுக்கு. யாருக்காவது வீட்டில் ஃபோட்டோஸ் இருந்தால் கொண்டு வச்சுருவாங்க போல. இதெல்லாம் பூரா கல்லுனால தான் கட்டி உருண்டை உருண்டை கல் சூப்பராக பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே இருந்து பார்த்தா கரெக்டாக தெரியும் அந்த குகை. எழுதியிருக்கு பாருங்கள், உயிர்ப்பும் உயிரும் நானே உயிர் தரும் உணவு. அங்கே வர குகை அப்படியே கட்டி வச்சிருக்கோம். பார்த்துருக்கோம்ல. நம்ம என்ன தான் போட்டாலும் நமக்கு வியூஸ் தான் வர மாட்டேங்கு. ஒழுங்காக லைவ் கொடுக்குறதும் இல்லை, எப்போமாவது எதையாவது பார்க்க போடுறதா. அதனால் போமா, மேலே போகிறீங்களா? ம் போ. வந்து தோமையார் ஆலயம். இதில் முத ஃபஸ்ட் வந்து இப்படி கட்டி வைக்கவே இல்லை, சும்மா தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் சும்மா ஒரு தோமையார் சுருவம் மட்டும் இதில் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ மாஸ் நடத்துறதுக்கு சின்ன சர்ச் மாதிரி வச்சுருக்காங்க, ஆலயம் மாதிரியே பண்ணிட்டாங்க தோமையார் ஆலயம். அப்புறம் இந்த மா சைடு வேளாங்கண்ணி மாதா வச்சுருக்காங்க. அந்த சைடு எந்த மாதா பார்க்கலாம். அப்புறம் இங்கேருந்தே மலைக்குகை மாதாக்கள் வச்சுருக்காங்க அங்கே வரைக்கும். எப்பவும் இங்கே டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரியா, அதனால் எப்பவும் ஆட்கள் இருக்கும். நாங்கள் தான் வந்து பாம்பேயில் இருக்கனால எப்பவும் வரதில்லை. இது இங்கே இந்த சைடு இந்த சுரூபம் வச்சுருக்காங்க, குருசு. அப்புறம் நிறைய யூடியூபர்ஸ் எப்பயாவது வரும்போது போடுவாங்க இங்கே விளாக்ஸு. நான் இதான் இப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் போடுறேன். எங்கள் ஊர் நான் இப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் போடுறேன். பாருங்க, இப்போ சர்ச்சு கட்டிட்டாங்க அழகாக. மேலே தோமையார் இது ஜீசஸ் கேர். இனி மேலே போகும்போது தோமையார் வந்து குருசு தோமையார் வேறு வச்சுருக்காங்க. அது வந்து ரொம்ப அழகாக இருக்கும். ஏழு துண்டு. அப்புறம் அங்கேருந்து கொண்டு போனது என் ஹஸ்பண்ட் சொல்லுவாங்க, ஏழு துண்டாட்டு கொண்டு போய் அங்கே ஜாயின் பண்ணி வச்சுருக்காங்க மேலே மலையில். அங்கே போனால் போக முடியுமான்னு பார்க்குறேன். இது மலை கு குகை மாதா இந்த சைட்லேருந்து. இங்கே எல்லாம் முதல்ல இது சும்மா கல்லாக கிடந்துச்சு, சும்மா தான் இப்போ நல்லா கட்டியிருக்காங்க. ஆனால் இது கட்டி ஒரு பத்து எப்பமோ எவ்வளவு நாள் இருக்கும்னு தெரியலை எனக்கு. அதுக்கு பிறகு நாங்கள் ஒரு வாட்டி வந்திருந்தோம் இங்கே. அப்புறம் இப்போ தான் ஃபஸ்ட்டு டைம். அதுக்கு அடுத்தது இப்போ தான் வாரம், ரொம்ப வருஷத்துக்கு பிறகு வாரேன். புனித ஸ்தலம், தயவு செய்து எழுதியிருக்கிறதுன்னு தெரியல. ஓ, செப்பல்களை காலணிகளை கழட்டி விட்டு போவோம் அப்படி எழுதி போட்டிருக்காங்க. இவருங்க இங்கே மாதா பேரெல்லாம் எழுதியிருக்கும். கீழே எழுதியிருக்க மாதிரி இங்கேயும் எழுதியிருக்காங்க. மலை குகை மாதா, மாதா மாதா இவங்க செங்கோல் மாதா, செங்கோல் மாதா, செங்கோல் மாதா இவங்க. அந்த வைக்கிற சமயத்தில் நல்ல பெயிண்டெல்லாம் லைட்டாக போயிருக்கு, அதனால நல்லா சூப்பராக இருக்கு. செங்கோல் மாதா. ரெண்டாவது பனிமய மாதா, பனிமய மாதா, பனிமய மாதா. நம்ம கூட பிள்ளைங்களெல்லாம் அக்கா பிள்ளைகளெல்லாம் அங்கே உட்காந்தாச்சு கீழே. நான் சரி வீடு எடுத்துருவோமே வந்தேன். அடைக்கல மாதா, அடைக்கல மாதா சூப்பராக இருக்கு. அடைக்கல மாதா. அப்புறம் ஒன்று ரெண்டு மூணு நாலு வியாகுல மாதா, வியாகுல மாதா. அது நம்ம பதினாலாவது ஸ்தலத்தில் வச்சுருக்கோம் இல்லையா, அது வியாகுல மாதா. அந்த தோமையார் சர்ச் இருக்குல்ல சின்னது, அதுலேருந்து பாருங்க இங்கே வரைக்கும் இருக்குது. பெருசு நல்லா பண்ணி அழகாக வச்சுருக்காங்க. கொஞ்சம் நிறைய நாள் ஆயிட்டு வருஷம் ஆயிட்டு. இது வந்து அமலோற்பவ மாதா, அமலோற்பவ மாதா. அப்புறம் வேளாங்கண்ணி மாதா, வேளாங்கண்ணி மாதா, வேளாங்கண்ணி மாதா.
பாத்திமா மாதா, பாத்திமா மாதா, பாத்திமா மாதா, குழந்தை மாதா, குழந்தை மாதா வச்சிருக்காங்க. குழந்தை மாதா. அப்புறம் இனி மேலே, இனி இதுக்கு மேலே மலை குகை மாதா, மலை குகை மாதா வச்சுருக்காங்க. ஆனால் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப வருஷம் கழித்து நான் எங்கள் ஊரில் வந்து என்னோடய ஊர், எங்கள் ஊர், என் புருஷன் ஊர் வந்து வீடியோ எடுக்கிறது, எடுத்து யூடியூப்பில் போடுறது ரொம்ப சந்தோஷம். மலைக்குகை மாதாவுக்கு போகிற இடம் அமைதியாக செல்ல சொல்லி இருக்காங்க. ஆனால் இங்கே இப்போ யாருமே இல்லாததுனால நான் மட்டும்தான் போகிறேன் எடுக்கிறதுக்கு. நம்ம சொந்தங்கள்லாம் குரங்கு வேலை பார்க்குறாங்க உட்காந்து. சரி, என்ன செய்ய, எதுவும் தவறிட்டாங்க, ஆண்டவருக்குள்ள நித்திரை ஆயிட்டாங்க. அப்புறம் ரெண்டு மூணு நாள் அங்கே இருந்தேன். இருந்துட்டு தான் சரி இங்கேயும் வரணும் என் ஹஸ்பண்டு இதேதான் மலை குகை மாதா. லாஸ்டில் பேர் எழுதி வச்சுருக்காங்க. ஆ, மூச்சு வாங்கிட்டு பார்த்தீங்களா, மூச்சு வாங்கிட்டு தொட்டில் கட்டியிருக்காங்க துணியில். பார்த்தீங்களா? இனி நீங்கள் இவ்வளோ தெரியுதுல்ல பாறை, பார்த்தீங்களா? மூச்சு வாங்குது. அங்கே பாருங்க, எங்கள் ஜார்ஜியார் ஒரு கோயில் தெரியுது. எங்கள் ஜார்ஜியார் கோயில் தெரியுது ஊருக்குள்ளே. அதான் கோயில் காற்றாடி. அப்படி நேரே நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கி கன்னியாகுமரி. அது மேலே போகும்போது க்ளீனாக தெரியும். எங்கள் ஜார்ஜியார் கோயில் தெ சர்ச்சு தெரியுதுல்ல பார்க்குறதுக்கு. மேலே லைட்டாக ரோஸ் கலரில் தெரியுது, வெள்ளை கலரில் மேலே கோபுரம் ஏசப்பா நிற்பாங்க. அப்புறம் இங்கே இதெல்லாம் போயிட்டு இன்னும் இங்கே மேலே ஏறணும். நம்ம இறங்கிட்டு ஃபஸ்ட்டு தோமையாருக்கு இருந்தால் ஒரு சின்ன குகை உண்டு. அப்போ அதில் யாரோ உட்காந்துருந்தாங்க. யாரும் இல்லாட்டு நல்லா நம்ம எடுக்கலாம் பேசி. எனக்கு ரொம்ப சந்தோஷம். இப்போ நான் இதை வீடியோ எடுத்து போடுறது வரை மூச்சு வாங்குது, ஏற முடியலை, இறங்க முடியலை, சீக்காளியாக போச்சு. ஏசப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே, அப்பா பிதாவே.
பரிசுத்தாவியே அப்படியே கூப்பிட்டு தான் போகணும். ஆண்டவர் தான். இது இந்த சைடில் இப்படி போச்சா, அப்புறம் இதிலேருந்து இந்த சைடு இப்படியும் போகலாம். இது நம்ம ஏறி வந்த பாதை. அப்புறம் இதில் இப்படியே போகலாம். அப்புறம் ஃபஸ்ட்டு முந்தி என்னோட கல்யாணம் முடித்து வர சமயத்தில் டைமில் இருந்த பாதையாகும் இது. இந்த பாதையிலோடு ஏறி இப்படி போய் இந்த பாதை அங்கேருந்து நேரே ஏறி இப்படி இப்படி தான் போவோம். எல்லாம் அதுக்கப்புறம் இப்போ ரீசெண்டாக பண்ணினது ஒரு பத்து வருஷம்லாம் இருக்கும்னு நினைக்கிறேன். பத்து வருஷமாக நாலு பத்து வருஷம் கூட இருக்காது. எத்தனை வருஷம் இருக்கும்னு எனக்கே தெரியலை. ஆனால் எப்பயாவது ஊருக்கு வரனால நமக்கு அதெல்லாம் கணக்கே தெரியலை. இவருங்க கள்ளி கள்ளி என்ன சப்பாத்தி கள்ளியா, இதில் தானே கள்ளி பூ பூக்கும். இந்த பூ சாப்பிடுவாங்க, பழம் சாப்பிடுவாங்கல்ல, கள்ளி பழம் எல்லாம் இருக்கும். ஃபுல் அதாக தான் இருக்கும் கள்ளி. அங்கே மேலே பூத்து நிற்கி இங்கே அங்கே போகணும். மேலே போகும்போது தான் அவர் எனக்கே மேரேஜ் ஆகி எத்தனை வருஷம் ஆகிட்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் மேரேஜ் ஆனது. அப்போல்லாம் இது வந்து ரொம்ப சின்னதாக, இந்த இதில் கோயிலெல்லாம் இல்லை, ரொம்ப சின்னதாக ஒரு ஓ எதுவுமே இல்லை. இதில் தான் லேசாக இருந்துச்சு. இப்போ இதெல்லாம் ஆள் படுக்கிறதுக்கு எல்லாம் நல்லா பண்ணி போட்டிருக்காங்க. இது வந்து இதில் ஒரு குருசு வச்சுருக்காங்க. இல்லை தண்ணி இருக்கும், தண்ணி இருக்கும். இப்போ இருக்கு, அங்கே இருக்குது. ஆனால் அழுக்கு தண்ணியாக கிடக்கு. இப்போ முதல்ல இதை குடிக்கிறதுக்கெல்லாம் வருவாங்க. இல்லை அழுக்காக கிடக்கு. மணி எத்தனை பாருங்க, பதினொன்னரை காலையில் சூடு. இதை ஃபஸ்ட்டு இருந்து தோமையார் மலை ஜெபம் பண்ணிட்டு இது ஃபஸ்ட்டு வெறும் கல்லாக தான் இருந்துச்சு. அதுக்கு பிறகு தான் இப்படி கட்டி வச்சிருக்காங்க. இந்த குருசு குருசு எல்லா வசதியும் பண்ணி வச்சுருக்காங்க. அப்புறம் இது வந்து ரேடியோலாம் போடுவாங்க இங்கே. அதுக்கு என் ஆண்டவர் என் கடவுளே. நல்லா இருக்காங்க. மேலே பிள்ளைகளெல்லாம் போயிட்டு வராங்க. இந்த படியிலோடி போகணும். இங்கேயும் கீழே மாற போகலாம். இதில் ஒரு படி விட்டு ஃபுல் காடு தான் இருக்கும், ஃபுல் காடு.
இப்படி மேலே ஏறி போகணும். இப்படி போனால் மேலே இருக்கும். இனி பிறகு தான் போக முடியும். இங்கே ப்ரேயர் பண்ணிவிட்டு அப்புறம் அங்கே போகும்போது நான் எடுத்து போடுறேன். சரியா? அந்த சைடெல்லாம் ஆரல்வாய் மொழி போகிறது. அந்த தெரியுதுல்ல, அந்த சைடெல்லாம் ஆரல்வாய் மொழியாகும். என்ன பிள்ளைங்க சர்ச்சுக்கு பிள்ளைலாம் தான் ஜெபம் பண்ணிவிட்டு வர, அப்புறம் மேலே போகும்போது எடுத்து போடுறேன். சரியா? Okay, bye.